தேசிய மரமா இருக்கு ஆலமரம். அறுபது வருஷத்துக்கு மேல இருக்க ஒரு மரம் அது. தேசிய மரத்தை அழிச்சிட்டு அந்த இடத்துல தான் கட்டணும்னு சொல்லி பிடிவாதமா இருக்கிறது எதனால சொல்லுங்க?
பதினாலு மரத்தை வெட்டுறாங்க.
இந்த இந்த அறிவுசார் மையம் இந்த இடத்துல இல்லைன்னா வேற சுத்து வட்டாரத்துல எங்க வேணுமாலும் கட்டிக்கலாம். ஆனா எங்க பசங்க இந்த இடத்த விட்டா வேற எங்க போய் விளையாட முடியும் சொல்லுங்க?
அங்க கிரவுண்ட் அழிச்சு கட்டக்கூடாது.
இன்னைக்கு வட்ட அளவு, மாவட்ட அளவு, ஸ்டேட் லெவல்ல விளையாண்டு ஜெயிச்சிட்டு இருக்காங்க. இந்த இந்த சுத்து வட்டார வாழப்பாடிக்கே பெருமை சேர்க்கிறாங்க எங்க பள்ளிக்கூடத்து ஸ்டூடெண்ட். சார், எங்களோட முடிவு வந்து கிரவுண்டை விட்டு தர மாட்டோங்க சார்.
எங்களுக்கு அந்த இடத்த காப்பாத்தி கொடுக்கணும்.
பள்ளி
அப்படி இல்லையா நாங்க தீக்குளிக்க தயாரா இருக்கோம்.
அந்த இடத்துல வந்து கட்டக்கூடாது, மரம் மட்டையும் அறுக்கக்கூடாது.
எங்க உயிரை விட்டாவது எங்க பசங்களுக்கு நாங்க எங்க கிரவுண்டை பாதுகாத்து கொடுப்போங்க சார்.
என் புள்ள அதுல படிச்சான், என் பேர புள்ள அதுல இன்னைக்கு படிக்குது, நாளைக்கு என் பேர புள்ளையோட புள்ள அங்க படிக்கும்.
இன்னைக்கு இந்த அறிவுசார்
அப்ப எப்படிங்க முன்னேறி வர முடியும் இப்படி பாதியோட பாதியோட கட்டி விட்டா? அதனால அங்க வந்து அந்த இடத்த காப்பாற்றப்படணும். அந்த மரமட்டை எதையுமே அழிக்கக்கூடாது.
மாற்று இடங்கள்ல எவ்வளவோ இடம் இருக்குது, எவ்வளோ மாற்று
மாற்று இடம் எவ்வளோ இடம் இருக்கு, அங்க
அறிவு
இடங்கள் இருக்குது.
கட்டிக்கிட்டோம். எங்களுக்கு வந்து அதை வரவேற்கிறோம், எங்களுக்கு வரவேற்கிறோம்.
அறிவுசார் பள்ளிக்கூடத்து பிளே கிரவுண்டில் தான் அறிவுசார் மையம் வரணும்னு சொல்லி ஆதரவு கொடுக்குற யாரு ஒருத்தர் குழந்தையாவது இந்த அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்குதான்னு சொல்ல சொல்லுங்க. அவங்கவுங்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கட்டி பிரைவேட்ல படிக்க வச்சிட்டு இருக்காங்க.
யாருக்குமே இல்ல,
இன்னைக்கு நாங்க அரசு பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சிட்டு இருக்கோம்.
யாருக்குமே இல்ல. ஒரு ஊர்ல, அது ஊர் பேர் தெரியல, அழிக்கிறாங்க.
எங்களை மாதிரி நடுத்தர குடும்பம். இங்க யாரும் விளையாடக்கூடாது. இங்க இங்க சிறப்பா வந்து ஸ்டேட் லெவல்ல வராங்க. ஸ்டேட் லெவல்ல வர பசங்க இவங்களுக்கு பெருமை சேர்ந்துரும். அதனால இந்த பசங்களை இந்த விளையாட்டை அழிச்சு இந்த பசங்களை அப்படியே நம்ம பிரைவேட்ல கொண்டு போய் அடுத்த வருஷம் பிரைவேட் ஸ்கூலுக்கு வந்து மாணவர் சேர்க்கை அதிகப்படுத்திக்கலாம்னு சொல்லி எல்லாம் இவங்க ஊழல் திட்ட திட்டமிட்ட சதி
திட்டமிட்டு திட்டமிட்டே வந்து பண்றாங்க.
திட்டமிட்டு தான் இது வேலை நடக்குது.
தனியார் பள்ளிக்கூடங்கள்
திட்டமிட்ட
இந்த வேலை யார் பண்ணுறாங்க?
திட்டமிட்டே அந்த வேலையை செய்யறாங்க.
இந்த வேலை யார் பண்ணுறாங்க?
பிடிஐ பிடிஐ நிர்வாகம் கல்வியாளர் கலைஞர் பெரியார் மன்னன்
ம்.
பெரியார் அவர் வந்து வேற ஒரு பள்ளிக்கூடத்துல பிரின்சிபாலா இருக்காரு.
அவர் வந்து பிரைவேட்டா இன்ஸ்டிடியூட் வச்சு நடத்துறாரு.
வேற ஒரு பள்ளிக்கூடத்துல இருக்க பிரின்சிபால் வந்து இங்க எதுக்கு வந்து தலையிடுறாரு?
பிரைவேட்ல தனியார் இன்ஸ்டிடியூட் வச்சு நடத்துறவரு தனியார் இன்ஸ்டிடியூட் வச்சு நடத்துறவருக்கு அரசு பள்ளிக்கூடத்துல என்ன வேலை?
அரசு பள்ளி வேற எதுக்கு தலையிடுறாரு?
அரசு பள்ளிக்கூடத்துக்கு அவர் எப்படி கல்வியாளரா வந்தாரு? ஓகே, அப்ப எங்க பள்ளிக்கூடத்துக்கு அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு இது வரைக்கும் கல்வியாளரா? எங்க பள்ளிக்கூட சொத்தை தாரவாத்து கொடுக்க எழுதி கொடுக்க வந்திருக்கிறாங்களா? கலைஞர் புகழ் வந்து எதுக்கு வந்திருக்காரு உள்ள? அவங்க பிள்ளைங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்களா? அவங்க எல்லாம் மாசம் ரெண்டு லட்சம் வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் கட்டி பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படிங்க எங்க வழி தெரியும்? நாங்க அன்னாடங்காட்சி எல்லாம் ஏழை மக்கள் படிக்கிற பள்ளிக்கூடம் இது.
நாங்க அண்ணன்னைக்கு கூலிக்கு வேலைக்கு போறவங்க. எங்க பிள்ளைங்க நாங்க அரசு பள்ளிக்கூடத்துல தான் படிக்க வைக்க முடியும். அதுல தான் எங்க பிள்ளைங்க முன்னேறி வர முடியும். அதுல இருந்து தான் ஒரு விளையாட்டோ ஒரு நல்லதோ கெட்டதோ அனைத்து எங்க பிள்ளைங்க அங்கதான் பண்ணிக்க முடியும்.
இல்ல அப்படி இல்ல, இந்த இந்த பிளே கிரவுண்ட அழிச்சு அறிவுசார் மையம் இங்கதான் வரும்னா நாங்க வந்து எங்க உயிரை கொடுக்க தயாரா இருக்கோம்.
எங்ககிட்ட லட்ச லட்சம் வருமானம் இல்லை. நாங்க வந்து கூலிக்கு மாறு அடிக்கிறவங்க. நாங்க என்ன பண்ண முடியும்?
எங்களை வந்து வெட்டி அந்த குழியில புதைச்சிட்டு அதுக்கு மேல கட்டடத்தை எழுப்புங்க. எழுப்பி பல மாணவர்களை படிக்க வைங்க. அதான் எங்க கருத்து.